அதாவது கால் நனையாமல், கால் நனையாமனா பார்வோன் சேனை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டதல்லவா, அதுல ஒரு டிராப் கூட இவங்க மேல படல. ஆமை, கால் நனையாமல் இவர்கள் கடந்து போனார்கள். கர்த்தருடைய கரம் யாருக்கு விரோதமா இருந்ததோ அவர்கள் மடிந்து போனார்கள். ஆமை, கர்த்தருடைய கரம் எப்பொழுதுமே நமக்கு அனுகூலமா இருக்கும்படிக்கு நாம் அனுதினமும் அவர் சமூகத்தை நாட வேண்டும். கடந்த வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆவியானவர் பேசின வார்த்தை, யாபேஸ் ஜெபித்தான், உம்முடைய கரம் என்னோடு இருந்து. அவன் ஜெபத்துல பிரதானமான காரியத்துல ஒன்று என்னவென்றால், உம்முடைய கரம் என்னோடு இருந்து. எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம், உம்முடைய கரம் என்னோடு இருந்து. ஒரு விசை கூட, உம்முடைய கரம். ஆமை. வேதம் சொல்லுகிறது, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். அப்ப தேவ பிள்ளைங்க டெய்லி அவருடைய கரம் இருக்க, ஆண்டவர் உங்க கரம் எனக்கு அனுகூலமா இருக்கணும். ஆண்டவர் எனக்கு எந்த அனுபவம் வேணும்னா, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை, அதை நீங்க கொஞ்சம் மெடிடேட் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அதாவது நான் நிக்கிற இடத்துல வந்து அவர் கையை வைக்கிறதல்ல, அவர் கையை வைக்கும்படி ஒரு ஸ்தானத்தை அவர் மைண்ட்ல வச்சிருக்கிறார். அந்த இடத்துல நெருக்கத்தை கொண்டு வந்து நம்மளை நெருங்கி நிக்க வைக்கிறார். முன்னாடி பின்னாடி நெருக்கி கொண்டு வந்து என்ன ஒரு இடத்துல நிக்க வச்சு, என்ன ஏன் ஆண்டவர் இங்க நிக்க வச்சீங்கன்னா உம்முடைய கரத்தை. அதனாலதான் தேவன் அனுமதித்தது எல்லாம் நன்மைக்காக. அதான் பாடுவோம், அனுமதித்ததெல்லாம் நடத்திடும் பாதைகளும் அனுமதித்ததெல்லாம் அதினதின் காலத்தில் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். எனக்கான யாவும். ஆமே ஆமே. எனவேதான் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழுல சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். அடுத்த வார்த்தை, என் சத்துருக்களுக்கு சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை.
நீட்டுவீர், ரட்சிக்கும்.
அப்ப ஒரு கை, அவருடைய கை ஒரு கூட்டத்துக்கு அனுகூலமா இருக்கிறது, இன்னொரு கூட்டத்துக்கு எதிராக இருக்கிறது. ஆமா, யார் மேல் கர்த்தர் தம்முடைய கரத்தை விரும்பி வைக்கிறாரோ அவங்க துன்பத்தின் நடுவில் நடந்தாலும், துன்பத்தின் நடுவில்னு சொல்லும் போது இந்த நடு சமுத்திரத்திலே தத்தளித்து கொண்டிருந்தார்கள் அல்லவா, அதே நிலை. எந்த பக்கம் பார்த்தாலும் தண்ணி. இந்த சமுத்திரத்தின் நடுவுல போயிட்டீங்கன்னு வைங்களேன், என்ன தெரியாது தெரியுமா? கரை தெரியாது, கரை தெரியாது, தத்தளிப்பு. தத்தளிப்பு இல்லைன்னா கூட இங்க போய் பார்க்கலாம், அங்க போய் பார்க்கலாம், எங்கேயாவது போய் பார்க்கலாம். தத்தளிப்பு நடுவுல படகு அலைவுபட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேல எங்கேயுமே மூவ் ஆகல. முன்னாடி போய் ஏங்க நீங்க வந்த வழியிலே போகலாம்ல, இல்ல எல்லாம் ஒரே தூரமா தான் இருக்கு, எங்கேயும் போக முடியாது. அதனாலதான் ஆண்டவர் நல்லா கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்திட்டு செய்ய வேண்டியதை செஞ்சிட்டு இருக்கிறார். அவர் நல்லவர். இல்லைன்னா நம்ம இறங்கி ஓடி இருப்போம். ஏன்னா அதுல பாதி பேருக்கு நீச்சல் தெரியும். எல்லாரும் என்ன தொழில் செய்யறவங்க? மீன் பிடிக்கிற தொழில் செய்யறவங்க. இங்கே நீந்தி எல்லாம் போக முடியாது. அதனாலதான் நடு கடல்ல கொண்டு வந்து ஆ காற்றையும் அவன் கொந்தளிப்பையும் அனுப்புகிறார் கர்த்தர். மகிமை உண்டாவதாக. இங்க பாருங்க, துன்பத்தின் நடுவுல எந்த பக்கம் பார்த்தாலும் நெருக்கம். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் தான் அடி விழும். சில டைம் நம்ம வாழ்க்கையை பார்த்தா எந்த பக்கம் திரும்பினாலும் அடி விழுறது போலதான் இருக்கும். ஆமே, துன்பத்தின் நடுவில். ஆனா அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, என் மேல என்ன இருக்கு தெரியுமா? கர்த்தருடைய கரம் இருக்கு. அதனால எனக்கு தெரியும் அவரது வலது கரம் என்னை ரட்சிக்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேலர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்த போது அவர்கள் பாடின பாட்டுல அவருடைய கரத்தின் மகத்துவத்தை பாடுகிறதை யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரத்தின் ஆறாவது வசனத்திலே பார்க்க முடியும். கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. உங்க உங்க வலது கரத்துல அந்த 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 பலத்தின் மகத்துவம், அந்த பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறதுன்னா என்ன அப்படின்னா, அந்த கை என்னைக்குமே என்ன படாது தெரியுமா? பலவீனப்படாது. அந்த கையில எவ்வளவு பெரிய ஆணி அடிச்சாலும் அந்த கரம் பலவீனப்படாது. ஆமே, அந்த அந்த பலவீனப்படாததுனாலதான் சொன்னாரு, இதுவரை உன்னை சுமந்தேன், இனியும் சுமப்பேன். அதான் அவருடைய பலத்தின் மக. நமக்கு பல நேரத்துல கைக்கு பலன் இருக்கும், ஆனா என்ன இருக்காதுன்னா அந்த பலத்தின் மகத்துவம் கையில கிடையாது. ஆமே, அதனாலதான் பாத்தீங்களா, ஒரு பாட்டுக்கு கையை தூக்கி ஆராதிப்போம், இன்னொரு பாட்டுக்கு கீழே போட்டிருப்போம்.
ஆமென். ஒரு சரணத்துக்கு ஓங்கி அடிப்போம். அந்த முதல் பாட்டு ஒரு கைத்தட்டு வரும் பாருங்க, ரெண்டாவது பாட்டு ரெஸ்ட், அப்பதான் மூணாவது பாட்டுக்கு அடுத்து அடிக்க முடியும். அதனால ரெண்டாவது பாட்டுக்கு ரெண்டாவது பாட்டுல பாருங்க எல்லாம் அப்படி ரெடியா இருப்பாங்க. அடுத்து மூணாவது பாட்டு அடிக்கிறது, அடுத்து பாஸ்டர் டேவிட் வந்ததும் இன்னும் அடி, அடுத்து நம்ம விடக்கூடாது, அடுத்து அனௌன்ஸ்மெண்ட் டைம் ரெஸ்ட். ஏன்னா இப்ப அடுத்து நீ கையை கொடுக்கணும், கையை தூக்கணும், பைபிள் என்ன செய்ய சொல்ல போறாங்க. ஹல்லேலூயா. நம்ம கை வந்து ஆமே, அவரே சொன்னார் மாம்சம் பலவீனம் உள்ளது. ஆமே, ஹல்லேலூயா. ஆமே. சரி, நம்ம ஒரு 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 கம்பை பிடிச்சி அல்லது ஒரு கயிறு பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், தொங்கிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரத்துல கை என்ன ஆகும்? வலிக்கும். அப்படி வலிச்சிட்டு இருக்கும்போது நம்மளால தெளிவா பேச முடியுமா? அந்த டைம்ல பிதாவே விரலுக்கு மன்னியும் சொல்ல முடியுமா? அந்த டைம்ல இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் சொல்ல முடியுமா? ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறார். அதாவது இந்த பெயின் ஜாஸ்தியாகும் போது நம்முடைய வார்த்தைகளில் பதட்டம் இருக்கும், என்ன பேசுவோன்னே தெரியாது. ஆமே. ஆனா ரெண்டு கையில ஆணி அடித்து தொங்கிட்டு இருக்கும்போது அவருடைய வேர்ட்ஸ் பாருங்க. அந்த அந்த சிலுவையில அவர் சொன்ன ஏழு வார்த்தைய ரெண்டாயிரம் வருஷமா குட் ஃப்ரைடே வரும்போது பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமே. இன்னும் நிறைய இருக்கு, எல்லாம் பேசணும். ஹல்லேலூயா. அப்படியே தாகமா இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். சரி, எவ்வளவு தெளிவு பாருங்க. கடைசியில எல்லாம் முடிந்தது என்று அவர் அறிந்து தாகமா இருக்கிறேன் அப்படின்னார். ஒவ்வொன்றும் சொல்றதுக்கான டைமிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். எந்த வேர்டை எப்போ யூஸ் பண்ணணும். அவன் போனதும் சில நம்ம எல்லாம் வந்த உடனே தண்ணி எங்க இருக்கு, எடுத்ததும் தாகமா இருக்கிறேன், வந்ததும் காலைல சிலருக்கு எழும்புனதும் பசி, ஒன்னும் ஆகலையா திருப்பி தூங்கிடுவோம். ஏன்னா எழும்புனா எனக்கு என்ன பசி, ஏன்னா எழும்புனதும் எனக்கு பசிக்கு, அதனாலதான் எழும்ப மாட்டேங்கிறேன். அவர் அப்படி வெயிட் பண்ணி எந்த டைம் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்ன அந்த அப்போ ஒவ்வொரு வேர்டுக்கும் ஈவன் அவர் அந்த அவருக்கு எவ்வளவு அதே போல பிதாவேன்னு தொடங்குறார். அப்படிதான் தொடங்குறார், பிதாவே அப்படி ஸ்டார்ட் பண்றார். சிலுவையில ஸ்டார்ட் பண்ணி எடுத்தது என் தேவன் என் தேவன் ஏன் என்னை கைவிட்டீர், அதுவும் சொல்லி இருக்க மாட்டார். அவர் சொல்லுவார்னு அது தாவீதுக்கு வலி எழுதி வச்சுட்டான். ஆமே, அப்படி எழுதலைன்னா அதையும் சொல்லி இருக்க மாட்டார். என் தேவனை என் தேவனை ஏன் என்ன கைவிட்டீர். அப்போ இப்படி ஒரு சிச்சுவேஷனை பிதா அக்செப்ட் பண்றாரா? நான் அதை அதை ஏத்துக்கிறேன், அதை ஏத்துக்கிறேன்.
திருக்கரங்கள் தருന്ന நல்ல ശിക്ഷയിൽ ഞാൻ പതറുകില്ല, മക്കളെങ്കിൽ ശാസനകൾ, മക്കളെങ്കിൽ
சாசனங்கள்,
സ്നേഹത്തിൻ பிரகாச.
பிரகாசனங்கள்,
ஹல்லேலூயா. ஆமா, ஏன் அப்படி எழுதி வச்சாருன்னா, ஏன் அதை சொன்னாருன்னா, அவர் அதை அதை டீச் பண்றார். அதை புரியுங்க பாரு. தாவீதுடைய பெயின் என்னுடைய பெயின். தாவீது யாரு? என் இருதயத்துக்கு ஏற்றவர். எப்படி தாவீது ஆனர் தாவீது ஆனர் பண்றாருங்க. என்று முகம் வாடியால் தெய்வத்தின் முகம்.
முகம் வாடும்.
அப்படி ஒரு சூழ்நிலை இல் அது அது எழுதி இருக்கிறது. அவர் கை சிலுவையில் கைவிடப்படுவதை அக்செப்ட் பண்ணதுக்கு ரீசன் என்னன்னா, அது பிதா எழுதி வச்சுட்டார். யாரை வச்சு எழுதி வச்சார் தெரியுமா? ஃபேவரட்டான ஆளை வச்சு. ஹல்லேலூயா. எவ்வளவு தெளிவு. ஏன் இதை சொல்றேன்? அவருடைய கை பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. அந்த கையில என்னை வரைந்திருக்கிறார்னு சொல்றவங்க, ஹல்லேலூயா. அந்த கையில என்ன தாங்குறாருன்னு சொல்றவங்க, அந்த கைதான் என்னை தாயின் வயிற்றிலிருந்து எடுத்ததுன்னு சொல்றவங்க, அந்த கைதான் என்னை பிடித்து நடத்துது பாடுறாங்க. அவங்களால அவங்க அந்த அந்த கரத்தின் மேன்மையை உணர ருசிக்க ஆரம்பிக்கும் போது ஜீசஸ் அவங்க பாடுறாங்க. பாடிட்டு சொல்றாங்க, கர்த்தாவே உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கி போட்டது, நொறுக்கி போட்டது. பன்னிரண்டாவது வசனம், நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது. ஏன் பகைஞனை நொறுக்குனாரு தெரியுமா? ஆமென். அதனுடைய ஒன்பதாவது வசனத்திலே சத்துரு என்ன சொன்னானா, தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும். சத்துருவுக்கு நம்ம மேல என்ன ஆசை தெரியுமா? ஆமே, இவனை பிடிக்கணும், இவனை கொள்ளையாடி பங்கிடணும். அடுத்து என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் இருக்குமானால் சத்துரு திருப்தி அடைய விடவே மாட்டார்.
ஆமென். சத்துரு தொடருவான், பிடிக்க விட மாட்டான். ஆமென். சத்துரு நிறைய செய்வான், நிறைய செய்வான். ஆனா சத்துருவின் வாழ்க்கையில என்ன இருக்காது தெரியுமா? என் வாழ்க்கையில திருப்தி உண்டாயிட்டுன்னா யாருக்கு திருப்தி இருக்காது? சத்துருவுக்கு திருப்தி இருக்காது. ஹalleluya, ஹalleluya. மொர்தெகாயை தூக்கி குதிரைக்கு மேல வச்சதும் ஒருத்தன் தலையை தொங்க போட்டுட்டு போனான். யார் தெரியுமா? அம்மாவா? ஆமா.